யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவேற்காடு நகர கழக செயலாளர் ட்ரிபிள் எஸ் குமார் அவர்கள் தலைமையில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவேற்காடு நகரத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றது. திருவேற்காடு நகரம் மூணாவது வார்டில் வட்டக்கழக செயலாளர் ஜி.சங்கர் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பூத் கமிட்டி ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான ஐ எஸ் இன்பதுரை அவர்களும், அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி.அலெக்சாண்டர் அவர்களும், அதிமுக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு பா.சீனிவாசன் அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். அது சமயம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் திருவேற்காடு முன்னாள் நகரமன்ற தலைவருமான கோலடி டி மகேந்திரன் அவர்களும், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வனிதா சாக்ரடீஸ் அவர்களும் மற்றும் நகர கழக துணை செயலாளர் ஆர் ரீனா, நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் வனராஜ், நகர பாசறை செயலாளர் ட்ரிபிள் எஸ் நரேஷ்குமார், வட்டக்கழக நிர்வாகிகள் R Karunakaran, K Murugan, M Muthu, G Mutharasan, C Suresh, K Nandakumar, S Sathishkumar உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
M Gayathri, R Suresh, சுதாவாமா சுதாதானமா வீட்டுக்கார பேருமா? Right. Kaviyarasan, S Sathishkumar, M Saranya. ஆ வந்தோடனே சொல்லுங்களேன். எஸ் பாலாஜி. நாலு பேர் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அதை பற்றி இப்போ நம்முடைய கழக நம்ம வந்து நம்ம மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், வழக்கறிவு பிரிவு மாநில வழக்கறிவு பிரிவு செயலாளர், நம்ம கழகத்தின் வழக்கறிவு பிரிவு செயலாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் I S Inbadurai அண்ணன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார். நாம் தேர்தல் களத்திலே எவ்வாறு பணி செய்ய வேண்டும்? நீங்களாம் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? யாருக்கா தெரியுமா? அதை பத்தி தான் சொல்லுவாங்க, அண்ணன் வந்து பேசுவாங்க, என்ன வேலை செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க. அதே போல நம்ம களத்துல நம்ம கண்டிப்பா வேலை செய்வோம்.
இந்த மாலை நேரத்தில் நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கூட்டம் நடக்குதுன்னு சொன்ன உடனே ஓடோடி வந்திருக்கிறீர்கள். உங்கள் முகத்தில் காணப்படுகிற வாட்டத்தை நான் அறிவேன். எதற்காக இந்த வாட்டம் அப்படின்னா, இந்த அரசு உங்களுக்கு எதுவுமே செய்யலை. குறிப்பாக இந்த கோலடி பகுதி, இந்த பகுதி இன்னும் தொடர்ந்து கோலடியாகவே இருக்குமா, இல்லை இது அடியோடு போய்விடுமா என்ற நிலை இருக்கிற சூழ்நிலையில் உங்களை காப்பாற்றுகிற காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது உங்கள் பகுதியில் இருக்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது நமக்கு அமை அமைந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோ ஒரு ஆதரவு கரம் நீட்டாமல் அபலைகளாக நீங்கள் இருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
இதை மாற்ற வேண்டுமானால் இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே இந்த நிலை இருக்கிறது. உங்களுக்கு இடப்பிரச்சனை, சில இடத்துல வந்து ரவுடிகள் தொல்லை, சில இடங்களில் டாஸ்மாக் கடையால் பிரச்சனை, சில இடங்களில் வந்து வழிப்பறி இருக்குது, சில இடங்களில் கொலை கொள்ளை இருக்குது, சில இடங்களில் பாலியல் தொல்லை இருக்குது. ஆக தமிழ்நாட்டில் எங்கேயுமே வாழ முடியாத ஒரு நிலை இருக்குது. இந்த நிலையை மாற்றணும்னா அதிமுக அரசு வரணும். அதிமுக அரசு ஏன் க அம்மாவுடைய அரசு இருந்துச்சு, அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடியார் இருந்தார், சிறப்பான ஆட்சியை தந்தார். ஆனால் அந்த அரசு மீண்டும் வரும் என்ற நிலையில் ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் திமுகவுக்கு ஆதரவா நம்ம விட அதிகமாக ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் வாக்குகள் அவங்க பெற்றதுனால அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதனால என்ன நடந்துச்சுன்னா கோலடிக்கு இந்த நிலைமை. ஒரு அரசு தான் காப்பாற்றணும் மக்களை. சட்டம் யாருக்காக? மக்களுக்காக. மக்களுக்காக தான் சட்டம். அப்ப இந்த சட்டத்தை எடுத்து வைத்து நீதிமன்றத்தில் வாதாடி மக்களை காப்பாற்ற வேண்டிய சிறப்பு அதிகாரம் அரசுக்கு இருக்கு. ஆனா ஆதரவு கரம் நீட்டாமல் தேர்தலுக்கு வருவாங்க. அவர் வரும்போது உங்களுடைய பதிலை ஒரு விரலால் சொல்லுங்கள். அதற்கு முன்பாக தமிழ்நாடு முழுவதும் இப்படி அதிமுக சார்பில் இப்படி பூத்துக்கு ஆட்கள் போடுறோம். எதுக்காக போடுறோம் அப்படின்னா, கடந்த முறை நம்ம நல்ல ஆட்சி நடத்தணுங்கிறத மக்கள்கிட்ட போய் சொல்ல நாம் தவறிவிட்டோம். எனவேதான் ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் பேர் நம்மை விட அவங்க நல்லவங்க, திமுக வந்தா நல்லது நடக்கும் நினைச்சு அங்க போய் ஓட்டு போட்டாங்க. அதன் காரணமாக என்ன நடந்ததுன்னா, அதிகபட்சமா அந்த நேரத்தில் சொல்றேன் என்னன்னா, நம்ம அரசு இருந்திருந்தா அண்ணா யூனி பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணுக்கு அந்த அநியாயம் நடந்திருக்காது. அப்ப அநியாயம் நடந்ததுக்கு காரணம் யாருன்னா அந்த கேடுகெட்ட அந்த ஞானசேகரன் மட்டும் இல்லை, தவறா வாக்களித்த நம்ம தான் காரணம். அந்த மக்கள் தப்ப தவறாக மக்கள் வாக்களித்ததற்கு யார் காரணம்னா, நான் முறையா அதிமுக இருந்து போய் அவங்கள போய் சேரல, மக்கள்கிட்ட போய் சொல்லலை. அவர் சொல்லு சொல்ல வேண்டும், நல்ல அரசு அமையணும், அப்படி அமைஞ்சாதான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி எடப்பாடியார் நல்ல ஆட்சி தந்தார், தாலிக்கு தங்கம் தந்தார், லேப்டாப் தந்தார், ஸ்கூட்டி தந்தார், அரிசி இருபது கிலோ அரிசியை தந்தார், விலையில்லா அரிசி தந்தார். அது மாதிரி வந்து இந்த பகுதியில் வந்து மக்களுக்கு மக்களை தேடி அது இந்த பகுதியில் சின்ன குட்டி மருத்துவமனைகள், அது பேர் என்ன? அம்மா அம்மா கிளினிக், அம்மா மினி கிளினிக் தந்தார். இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கு. இதையெல்லாம் நம்ம முறையாக சொல்லலை. அதை சொல்றது தான் அந்த அதெல்லாம் வந்துடும், மீண்டும் வரும். எடப்பாடியார் என்ன சொல்லுக்கார், மீண்டும் ஆட்சி வந்தால் தாலிக்கு தங்கம் திட்டம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த திட்டம் இதையெல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்றதுக்கு இப்போ நானும் அண்ணன் சீனிவாசனோ அல்லது மாவட்ட செயலாளரோ அல்லது வனிதா சாக்ரடீஸ் அவர்களோ அல்லது அண்ணன் முருகனோ அவர்களோ வந்தால் ஒரு தெருவில் நின்று நாங்கள் சொல்லிட்டு போயிடுவோம், மகேந்திரன் அவர்களோ சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் ஒவ்வொரு வீடு வீடாக போய் சொல்லக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒரு நீங்கள் இருக்க ஒரு ஒரு ஒம்பது பேர் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பூத், ஒரு பூத்தில் குறைஞ்சபட்சம் ஆயிரம் ஓட்டு இருக்கும், அல்ல அதிகபட்சம் ஆயிரம் ஓட்டு, இல்லைன்னா எழுநூறு ஓட்டு. இந்த எழுநூறு ஓட்டை உங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டு ஒரு ஐம்பது ஆளுக்கு ஐம்பது வீடாக ஐம்பது வீடாக பிரிச்சுக்கிட்டு நீங்கள் அதை தினசரி பேப்பர் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வாக்களிப்பாங்க. அதன் மூலமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதன் மூலமாக நாட்டுக்கு நன்மை ஏற்படும். நன்மை ஏற்பட்டால் இந்த கோலடி தேர்தல் ஏற்படும், இந்த கோலடி காப்பாற்றப்படும். எனவே உங்கள் அனைவருடைய வாக்குகளும் நீங்கள் அதுதான் சொல்றதுக்கு தான் வந்தோம். நீங்கள் அனைவரும் அந்த வேலையை செவ்வனே செய்து அந்த தலைமையிட்டிருக்கிற கட்டளைகள், சில சில நோட்டீஸ் கொண்டு கொண்டு போலீஸ் சொல்லுவாங்க, சில நேரத்தில் சில துண்டு பிரசுரங்கள் கொண்டு கொடுக்க சொல்லுவாங்க. இதையெல்லாம் அந்த வாக்காளர்களுக்கு, ஏன்னா இப்போ நீங்கள் பெண்கள் இருக்கீங்க, நீங்கள் வீட்டு அடுப்பூதி வர போகிற அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த வீட்டில் இருக்க பெண்களை நீங்கள் மனமாற்றம் செய்ய வேண்டும். சொல்லி பாருங்கள், இப்படி நமக்கு வந்து தாலிக்கு தங்கம் இல்லை, ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறான், பெண்களுக்கு கல்வி கொடுக்குறேங்கிறான். ஆனால் ஏற்கனவே நம்ம அம்மா தந்த தாலியை போட்டுட்டு போனால் அதை பறிச்சுட்டு போகிற அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் இருக்குது. நேற்று முந்தா நாள் மட்டும் ஏழு இடத்துல சங்கிலி பறிப்பு, ஏழு இடத்துல. அப்போ எங்கேயுமே யாருமே நடமாட முடியாது. வீட்டு அதாவது தெருவில் போனால் பிரச்சனை, வீட்டுக்குள்ளே இருந்தால் வந்து கொலை பண்ணுறான், சரி அப்படி இல்லைன்னா வீடே உனக்கு இல்லைன்றான், இந்த பகுதி உங்களுக்கு இல்லைன்றான். அப்போ எங்கே தான் போய் மக்கள் வாழ்வாங்க? அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான வாழ் ஒரு சூழ்நிலையை நோக்கி தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. அந்த நிலையை மாற்றுவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழக வட்ட நிர்வாகிகள் வேற யாரு? நந்தகுமார் அவர்களும் மற்றும் இந்த வார்டில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளும் இதற்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் அவர்களும் சிறப்பான முறையிலே வந்து பூத் கமிட்டி அமைச்சிருக்காங்க. இதை மீண்டும் ஒரு தடவை வந்து நாங்கள் செக் பண்ணுவோம். ஆதார் கார்டு கரெக்டாக இருக்கணும், வரிசை எண் கரெக்டாக இருக்கணும். அதை கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஆதார் கார்டு வரிசை எண் கரெக்டாக இருக்கணும். தேர்தல் நேரத்தில் சிறப்பான முறையிலே பணியாற்ற வேண்டும். ஏன்னா இது வந்து நான் இப்போ அண்ணா அவர் பொறுப்பாளர் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன விஷயம்னா, அதாவது மொத்தம் நம்ம பகுதியில் ஒரு பூத்தில் ஆயிரம் ஓட்டுனா எழுநூறு ஓட்டு, அறுநூத்தம்பது ஓட்டு. அதை நாளைக்கு ஒம்பது பேரும் சேர்ந்து செய்யும்போது ஈஸியாக செஞ்சிடலாம். ஐம்பது ஐம்பது வீடு போனீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவரில் ஈஸியாக முடிச்சிடலாம். ஏன்னா எல்லா விஷயமும் உங்கள் பகுதியுடைய எல்லா விஷயத்தை பற்றி பேசுனாங்க. கண்டிப்பாக அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தின் முதலமைச்சராக வருகின்ற பொழுது அண்ணன் அவர் வந்து வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், நம்ம கட்சியினுடைய கேஸ் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் எந்த தவறு நடந்தாலும் அண்ணன் தான் அதில் போய் கோர்ட்டு மூலியமா போய் தட்டி கேட்குறாங்க. அதனால வருங்காலங்களில நாம் ஆட்சி அமையும் போது நம்முடைய பகுதியை பற்றி தெரிந்தவர் அண்ணன் பொறுப்பாளர். நாளைக்கு நம்ம பகுதியை பற்றி நம்ம சட்டமுறையை சட்ட ரீதியாக நம்ம பகுதியை காப்பாற்றி கொடுப்பாங்க.
ஏன்னா சட்டத்தின் மூலியம் தான் செய்யணும், சட்டத்தின் மூலம் தான் செய்யணும். ஏன்னா ஏற்கனவே சட்டத்தின் மூலம் தான் பிரச்சனை வந்திருக்கு, கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. அதை வந்து அண்ணன் சொன்னாங்க பாருங்க, சட்டம் யாருக்காக? மக்களுக்காகத்தான் சட்டம் இருக்க வேண்டும் தவிர சட்டத்துக்காக மக்கள் இருக்கக்கூடாது. புரட்சி தலைவர் கூட பேசுவார். அது மாதிரி வந்து நம்ம வந்து அடுத்த முறை முறை நாம் ஆட்சி வருகின்ற பொழுது கண்டிப்பாக இங்கு இருக்கின்ற மக்கள் இங்கேயே இருப்பதற்கான ஏற்பாடுகளை கண்டிப்பாக அண்ணன் பொறுப்பாளர் மூலியமாக நம்முடைய பொதுச் செயலாளர் கண்டிப்பாக செய்து கொடுப்பார். அதற்கு நாங்கள் உத்தரவாதம். வட்டக்கழக செயலாளர், இங்க இருக்க பொறுப்பாளர் அண்ணன் சீனிவாசன், அண்ணன் நகர கழக செயலாளர் அவர்கள் எல்லாருமே நாங்க பொறுப்பா இருப்போம். இப்ப அவர் வெளியில இருந்து வந்திருக்காரு, ஆனா நம்ம ஏரியாவை பத்தி எவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காரு, நம்ம பகுதியை பத்தி எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதுதான் எங்க தப்பு நடந்தாலும் அதை சட்டத்தின் மூலமாக தட்டி கேட்கக்கூடிய நம்ம பொறுப்பாளர் அவர். அதனாலதான் இப்ப கூட ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த நம்ம அந்த திருநெல்வேலியில கொலை பண்ணாங்க, எஸ்ஐ ஒருத்தர் கொலை பண்ணாங்க பாருங்க, பாய் ஒருத்தர். அவருக்கு அவர் அண்ணன் தான் வந்து அது வந்து நம்ம மூலியமா அதுக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி எங்க தவறு நடந்தாலும் உடனடியாக அதை தலையிட்டு பண்றாங்க. நம்ம பகுதிக்கு ஒரு நல்ல அண்ணன் மூலியமாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால இங்க இருக்கின்றவர்கள் மக்களிடத்தில் எடுத்து சொல்லி நாம் வாக்குகளை பெற்று இந்த இந்த இருக்கின்றவர்களை நமக்கு எந்த வகையிலும் பிரயோஜனப்படாதவர்களை மாற்றி அமைக்க வேண்டும். அது தேர்தல் மூலமாக தான் மாற்றி அமைக்கணும். அந்த ஒரு விரல் புரட்சி, அது நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடாக சென்று ஒரு விரல் புரட்சியை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு சிறப்பாக ஏற்பாடு செய்த வட்டக்கழக செயலாளருக்கும் பகுதி நகர கழக செயலாளருக்கும் பொறுப்பாளர் அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கும் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அண்ணன் பொறுப்பாளர் அவர்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ரொம்ப பொறுமையாக இருந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் என்ன வேலை செய்யணும் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். அண்ணன் வட்டக்கழக செயலாளர் ஒருத்தர் சொல்லியிருப்பார், ஒருத்தர் சொல்லாம வந்திருப்பார். அடிக்கடி நீங்க கூட்டம் போட்டு என்ன வேலைன்னு சொல்லி ஒரு டீ காஃபி பிஸ்கெட் வாங்கி கொடுத்து பேசணும். எல்லாரையும் கூப்பிட்டு ஏதோ போட்டுட்டு அப்படியே விட்டீங்கன்னா அப்புறம் நாளைக்கு வரமாட்டாங்க. அப்பப்ப அந்த கூட்டத்தை போட்டு சாயந்தர நேரம் லீவு நேரத்துல லீவு நாள்ல கூப்பிட்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மூணு மாசத்துக்கு ஒரு தடவை எல்லா ஒன்பது நிர்வாகிகளையும் அழைத்து நீங்கள் கண்டிப்பா மீட்டிங் போட்டு பேசணும். இதே மாதிரி பேசணும். மாவட்ட கழக செயலாளர் அழைத்தாலும் நாங்களும் வருவதற்கு ரெடியா இருக்கோம். கண்டிப்பா டீ காஃபி குடிப்பீங்களா எனக்கு? ஆ ரைட், அப்ப கண்டிப்பா வந்துடுவேன்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.